அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். இந்த பதிவில் Law of Attraction-ஐ பற்றி ஒரு ப்ரீஃபான டீட்டெயிலிங்கான வீடியோவாக நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு Law of Attraction-இல் எந்த டவுட்ஸ் இருந்தாலும் சரி, ஏன் பலருக்கும் இது வேலை செய்யுது, பலருக்கு வேலை செய்யலை அப்படின்னா என்ன, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல Law of Attraction-இல் இருக்கக்கூடிய பேசிக் ரூல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நீங்கள் கடவுளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆர் யூனிவர்ஸையே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். பிலீஃப், ஆஸ்க் அண்ட் ரிசீவ், இதுதான் தாரக மந்திரம். Belief, ask, receive. நீங்கள் ஒரு விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோலை வந்து ஒரு பர்பஸை வந்து நீங்கள் செட் பண்ண முன்னாடி, எனக்கு பர்பஸே இல்லை, எனக்கு கோலே இல்லைன்னா நீங்கள் எதையும் அட்ராக்ட் பண்ண முடியாது. ஒரு தீராத கனவு வாழ்க்கையில் வேணும், எனக்கு இது கிடைச்சே ஆகணும்னு சொல்லி அடம் பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்கணும். அது ஒரு நபராக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு ஏதோ ஒரு சின்ன விஷயமாக இருக்கலாம். அந்த அடம் பிடிக்கிற தன்மை தான் உங்களுக்கு வந்து நம்பிக்கையை உருவாக்கும். ஒரு நம்பிக்கை இல்லாத கனவுக்கு என்னைக்குமே உயிரே இல்லை. நம்பிக்கை இருக்கிற கனவுகள் தான் என்னைக்குமே கொழுந்து விட்டு எரிஞ்சு ஒரு நல்ல பாசிபிலிட்டிஸை கொடுக்கும். கனவுகள் மட்டும் வச்சிருக்க கூடாது, நம்பிக்கையோட சேர்ந்த கனவுகள் தான் அதோடைய டெஸ்டினியை அடையும். அப்படி இல்லைன்னா முயலும் ஆமை கதை மாதிரி தான் மாறிடும். ஸோ ஃபஸ்ட்டு பிலீஃப், உங்களுக்குள்ள உங்களுடைய செல்ஃப் டவுட் என்பது ஒரே ஒரு பர்சன்ட் இருந்தால் கூட மேனிஃபெஸ்டேஷனை நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, Law of Attraction-ஐ ட்ரை பண்ணாதீங்க. 100% நீங்கள் உங்களை நம்புங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும், இந்த உலகத்தில் எது நடந்தாலும், என் வாழ்க்கையில் எது நடந்தாலும், நான் எடுத்துக்கிட்ட கோலை நான் கண்டிப்பாக அடைவேன் அப்படின்ற உங்கள் கனவுகளுக்காக நீங்கள் அடம் பிடிக்கிற தன்மை உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த படங்களில் கனால வரும் இல்லையா, உன் ஆசைக்காக நீ ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அதற்கு அடம் பிடிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு வாங்க இல்லையா உங்க அம்மா. அதே மாதிரி தான் உங்க கனவுகள் அது, உங்க வாழ்க்கை அது, உங்க பர்பஸ் அது. அதற்கு நான் அடம் பிடிக்க முடியாது, நான் வந்து மந்திரமாயம் பண்ண முடியாது, அதுக்கு நீங்க தான் மிராக்கிள்ஸை உண்டாக்கணும். ஸோ அந்த பிலீஃப், உங்க மேலே வச்சிருக்க பிலீஃப், நம்மளை சுற்றி நம்ம வளரும் போது நிறைய பேர் நம்மளை நெகட்டிவாக பேசி தான் செஞ்சுருப்பாங்க. உனக்கு படிப்பு வராது, உனக்கு படிப்பு வந்தாலும் உன்னால் இதற்கெல்லாம் தகுதி இல்லாத ஆள் நீ, இதற்கெல்லாம் நீ ஆசைப்படலாமா இங்கே இருந்துட்டு, நீ எந்த சூழ்நிலையில பிறந்திருக்க, நீ எங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கோ, வேலை செய்கிற இடத்துல கூட நீ எங்கேருந்து வந்தன்னு உனக்கு தெரியுமா, உன்னுடைய மார்க் என்னன்னு தெரியுமா, நீ என்ன கேட்டகரியில வந்திருக்கன்னு தெரியுமா, இப்படின்னு எத்தனை ஏளனமான பேச்சுக்கள் நம்ம வாங்கி தான் வளர்ந்துருக்கோம். ஆனாலும் நம்மளுக்கான இடம் என்பதை நம்ம தேர்ந்தெடுத்து அங்கே போயிருக்கோம். ஸோ அதுவே ஃபர்ஸ்ட் Manifestation தான் உங்கள் வாழ்க்கையில்.
இனியும் மேலும் நம்மளால கண்டிப்பாக இந்த சூழ்நிலையும் சரி, கூட இருக்க மக்களும் சரி, நம்பலனா கூட நீங்கள் உங்களை நம்பினா போதும், அந்த Manifestation கட்டாயம் நடந்துரும். ஸோ உங்கள் கனவுகளுக்கு அந்த ஃபியூவல், அந்த பெட்ரோலோ டீசலோ ஊற்றக்கூடியது நீங்கள் தான். நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் தான். நான் ஆல்ரெடி இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை பற்றி ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், அது எப்படி வேலை பார்க்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், புரியும், பிடிக்கும் இல்லை புரியும், சப்கான்ஷியஸ் மைண்ட் எந்த மாதிரி வேலை பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. சப்கான்ஷியஸ் மைண்ட் தானாகவே வேலை பார்க்காது, அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை எழுதுறதாலேயோ, ஜேர்னல் பண்ணுறதாலேயோ, விஷுவலாக பார்க்குறதாலேயோ சப்கான்ஷியஸ் மைண்ட் வேலை பார்க்காது. சயின்டிஃபிக்காக நீங்கள் அதை நம்பணும். நீங்கள் நம்பி அந்த விஷயத்தை எழுதும் பொழுதோ, அந்த விஷயத்தை விஷுவலாக பார்க்கும் பொழுதோ, ஒரு விஷுவல் போர்டில் பார்க்கும் பொழுதோ தான் அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் பிலீவ் பண்ண ஆரம்பிக்கும் உங்களுக்கு இது தேவை அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் சிக்னல்ஸ் யூனிவர்ஸ் கிட்ட போகும். இந்த பர்சன் ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸ்க்கு சிக்னல் போகும். இப்போ டிராஃபிக்கில் ஒரு ரோட்டில் போயிட்டே இருக்கீங்க, டிராஃபிக் சிக்னல் வந்து உங்களுக்கு க்ரீன்லேயே இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி போயிட்டே இருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் அந்த க்ரீன் சிக்னல் கொடுக்கணுன்னா அந்த பட்டன் யார்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்கள் கிளியர் பண்ணுங்க. எந்த ஒரு செல்ஃப் டவுட்டும் இருக்கக்கூடாது. நான் செட் பண்ணுற கோல் நான் அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள அந்த பிலீஃப் இருக்கணும். அந்த பிலீஃபோட சேர்த்து ஒரு இன்டென்ஸான ஒரு டேட்டை நீங்கள் கொடுக்கணும், ஒரு ரியாலிட்டியான டேட்டை நீங்கள் கொடுக்கணும். ஒரு வீடு வாங்குறதுக்கோ ஆர் 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கோ, ஒரு ரிலேஷன்ஷிப்பை உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் கொண்டு வரத்துக்கோ ஒரு 10 நாள் டைமிங் கொடுத்தீங்கன்னா அது ரியாலிட்டியாக இருக்குமா? நீங்களே கேட்கணும் கேள்வி, உங்களுக்குள்ளேயே கேளுங்க. அப்போது இதை நான் செய்யணும்னா எந்த அளவுக்கு அந்த ரியாலிட்டியான டைமை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த ப்ராக்டிக்கல் திங்கிங் இருக்கணும். இந்த ப்ராக்டிக்கல் திங்கிங் இல்லாமல் இது எழுதி முடித்த உடனே என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது Manifestation-இல் வராது. அது மாய மந்திரத்தில் தான் நடக்கும். அது நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த மிராக்கள் நடக்கிறதுக்கான ரியாலிட்டி டைம் நீங்கள் கொடுக்கணும். நான் 1 இயர் டைம் நான் வீடு கட்ட எடுத்துக்கிறேன், 1 இயர் டைம் என்னுடைய ப்ராப்பர்ட்டியை வாங்க நான் எடுத்துக்கிறேன், 1 இயர் டைம் நான் ஒரு ஜுவல்ல வாங்க எடுத்துக்கிறேன், 1 இயர் டைம் என்னுடைய அப்ராட் ட்ரிப் போகிறதுக்கான நான் ஒரு டைமாக எடுத்துக்கிறேன். இப்படிலாம் ரியாலிட்டிக்கான ஒரு டைமை நீங்கள் கொடுக்கும் பொழுது தான் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த க்ரீன் சிக்னலை ஆன் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆன் அண்ட் ஆஃப்ல தான் போயிட்டுருக்கோம். ஸோ இது உங்களுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் புரியும்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக நம்ம ஒரு கோலை செட் பண்ணிட்டோம், ஒரு ரியலிஸ்டிக்கான டைமையும் கொடுத்தாச்சு. அடுத்ததாக என்ன பண்ணணும்? இதெல்லாம் மாயமந்திரம் போட்டு நடக்க போகிறது கிடையாது, நம்ம தான் ஆக்ஷனில் இறங்கணும். ஒரு விஷுவலாக உங்கள் வீடு இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற ஒரு கனவு உங்களுக்கு இருக்குது. ஒரு விஷுவலாக உங்களுடைய அப்ராட் ட்ரிப் இப்படி தான் இருக்க போகுதுன்ற கனவு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ ரியலிஸ்டிக்கான டைமையும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஆக்ஷன்லேயும் இறங்கணும். எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனுமே ஆக்ஷன் இல்லாமல் அங்கே பூர்த்தியே ஆகாது. நீங்கள் ஆக்ஷன், உங்களுடைய உழைப்பை போட்டால் மட்டும்தான் Manifestation பண்ணி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. நான் எல்லாமே பண்ணிட்டேன், என்னை ரொம்ப நான் நம்புகிறேன், என்னுடைய தாட்ஸை நான் நம்புகிறேன், என் எண்ணங்களை நான் நம்புகிறேன், நான் தான் உலகத்திலேயே சிறந்தவங்க அப்படின்னு நான் நம்புகிறேன், எல்லாமே நான் நம்புகிறேன். ஆனால் நான் ஆக்ஷன்லேயே பண்ண மாட்டேன், எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் தான் இருப்பேன்னா எப்படி வரும் காசு? காசு மழையாக கொட்டுமா? வராது. ஸோ உங்களுடைய கனவுகளுக்கான முயற்சிகளில் இறங்கும் பொழுது பாசிபிலிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கறது யூனிவர்ஸாக இருந்தாலும் அந்த ஆக்ஷன் நீங்கள் தான் போடணும். அந்த எந்த மாதிரி ஆக்ஷனில் நம்ம இறங்குனா இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுன்ற அந்த ரியலிஸ்டிக்கான அப்ரோச் இருக்கணும். ஸோ அந்த ரியலிஸ்டிக்கான அப்ரோச் இருக்கும்பொழுது நீங்கள் வந்து உங்கள் கனவுகளை நோக்கி ஓடுறீங்க, ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கீங்க. அதை இலக்கு அடையிறதுக்கு இன்னும் 30% தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஆனால் உங்களால் ஸ்டெபிலிட்டி இல்லை, அந்த ஸ்டாமினா இல்லை, தள்ளாடுறீங்க. அப்போது யூனிவர்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்களை கொடுக்கும். நீங்கள் அந்த தள்ளாடிட்டு இருக்க தருணத்தில் யூனிவர்ஸ் யார் மூலியமாகவாது ஏதாவது பண்ணி அந்த மேஜிக்கை நிகழ்த்தும். அதுதான் Law of Attraction. அதை விட்டுட்டு நான் ஜீரோலேயே நிற்பேன், என்னுடைய 100 இங்கே இருக்குது, ஆனால் யூனிவர்ஸ் வந்து என்னை கொண்டு போய் அங்கே நிற்க வச்சிடணும், அதெல்லாம் மேஜிக்லாம் பண்ணாது யூனிவர்ஸ். மிராக்கிள்ஸ் பண்ணும். எப்போ நம்ம ஆக்ஷனில் இருக்கும் போது தான் அந்த மிராக்கிள்ஸும் நடக்கும். ஸோ உங்களுக்கு Law of Attraction எப்படி வேலை செய்யுது அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன நான் கதை சொல்கிறேன். டிஸ்னி வேர்ல்டு எல்லோருக்குமே தெரியும், ஒரு என்டர்டைன்மெண்ட்டான குழந்தைகளுக்கான உலகம் அப்படின்னுவாங்க. இப்போ சென்னையில் வந்து ரீசெண்டாக அதை ஆரம்பிக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எங்கேன்னு எனக்கு தெரியாது, ஈசிஆரா ஓஎம்ஆரான்னு தெரியல. பட் அந்த டிஸ்னி வேர்ல்டு முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அதோடைய ஃபவுண்டர் வால்ட் டிஸ்னி அதை விஷுவலாகவே பல தடவை பார்த்துருக்காரு, அந்த டிஸ்னி வேர்ல்டு எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. லூப் அண்ட் கார்னர்ஸ் எல்லா இடங்கள்லையும் என்னென்ன வைக்கணும், என்னென்ன அது டிஸ்னி வேர்ல்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விஷுவலாகவே கற்பனை உலகத்திலேயே அந்த டிஸ்னி வேர்ல்டை 100க்கும் மேற்பட்ட தடவை பார்த்ததை தான் அவர் ரியாலிட்டியில கொண்டு வந்திருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச வால்ட் டிஸ்னி வந்து டிஸ்னி வேர்ல்டை முழுமையாக முடியறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அவங்க பையன்கிட்ட வந்து ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, இந்த கனவு உலகம், இந்த டிஸ்னி வேர்ல்டு எப்படி இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு இல்லையா, உங்க அப்பா நினைச்ச மாதிரியே இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்க அப்பா பார்க்கலன்னு உங்களுக்கு கவலையா இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க பையன் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, எங்க அப்பா இதை 100க்கும் மேற்பட்ட வாட்டி பார்த்ததால தான் இது ரியாலிட்டியா நடந்திருக்கு இன்னைக்கு அப்படின்னு இருக்காரு. அவர் கனவுலகத்திலேயே அதெல்லாம் பார்த்துட்டாரு, கற்பனையிலேயே அதெல்லாம் பார்த்துட்டாரு. அவர் நிஜத்தை பார்க்கல ஏன் கவலைப்படணும், அவர் பார்த்த விஷயம் தான் இன்னைக்கு ரியாலிட்டிலேயே இருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ நான் புரியுற மாதிரி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய இமேஜினரி உங்கள் கனவுகளை உங்கள் இமேஜினரி வேர்ல்டில் அதை கொண்டு வந்து நீங்கள் விஷுவல் பண்ணுறீங்களோ, உங்கள் கற்பனை உலகத்தில் நான் இதுவாக தான் இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் அதுவாகவே மாறுவீங்க. நீங்கள் உங்கள் கண்ணை மூடி உங்களை நினைக்கும் பொழுது உங்கள் நினைப்பு என்பது, உங்களுடைய தாட்ஸ் என்பது உங்களை எப்படி காட்டுதோ, நீங்கள் உங்களை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி உங்கள் ஆழ் மனசில் வச்சிட்ருக்கீங்களோ அதுவாக தான் நீங்கள் மாறுவீங்க. இப்போ கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு காமான பிளேஸில் உட்காந்து உங்களை பற்றி நீங்கள் நினைங்க. இந்த உலகத்தை பற்றியோ உங்கள் கூட இருக்கிறவங்கள பற்றியோ நாளைக்கு பற்றியோலாம் வேண்டாம். நீங்கள் இன்னைக்கு இப்போது கண்ணை மூடி நீங்கள் யார் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே கேட்டு பாருங்க. உங்கள் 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 கற்பனை உலகத்தில் உங்களை பற்றி ஒரு பின்பம் வரும் இல்லையா, ஒரு ஒரு இமேஜின் வரும் இல்லையா, ஒரு ஒரு உருவம் வரும் இல்லையா, அதுதான் நீங்கள் இப்போ வரைக்கும் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் அதுவாக தான் நீங்கள் உங்களை நினச்சிருக்கீங்க. ஸோ கற்பனை என்பது பொய் கிடையாது, கற்பனை என்பது உண்மை. எதை நீங்கள் கற்பனை பண்ணுறீங்களோ அது தானாகவே உங்கள் வாழ்க்கையில நடக்கும். ஸோ நிறைய பிரம்மாண்டமான கட்டிடங்களும் சரி, பிரம்மாண்டமான தொழில் சார்ந்த இடங்களும் சரி, அச்சீவ்மெண்ட்ஸும் சரி, கற்பனை இல்லாத அந்த அச்சீவ்மெண்ட்டும் அந்த பிரம்மாண்ட உலகமும் என்றைக்குமே சாத்தியமானதே கிடையாது. அதற்கு முன்னாடி அந்த ஃபவுண்டரும் சரி, அதை கற்பனையை நிகழ்த்தினவங்களும் சரி, ரியாலிட்டியில் நிகழ்த்தினவங்களும் சரி, 100க்கு 1000 வாட்டி அதை கற்பனை பண்ணி பார்த்து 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 அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணதால தான் அது உண்மையாகவே நடந்திருக்கு. ஸோ புரியும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கற்பனையில் இருக்கக்கூடிய உலகத்தை ரியாலிட்டிக்கு கொண்டு வரணும்னா நீங்கள் உங்கள் கற்பனை உலகத்தில் இன்னும் பிரம்மாண்டமாக எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடுங்க. விஷுவல் ஆக்ஷன் ப்ளஸ் உங்களுடைய நம்பிக்கை, இது எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக நிகழும். ஒரு பெரிய உலகத்தை நான் படைக்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா அந்த கற்பனை உலகத்தில் நீங்கள் தான் கிங்காக இருக்கணும். நீங்கள் தான் அந்த லூப்ஸ் அண்ட் கார்னர்ஸில் என்னென்ன இருக்கணும்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ அந்த டிசிஷன் மேக்கிங்கை நீங்களே எடுங்க. நீங்களே உங்கள் கனவு உலகத்தில் ராஜாவாகவும் ராணியாகவும் இருங்க. அந்த கற்பனை உலகத்தில் இருக்க உலகத்தில் ரியாலிட்டியான வாழ்க்கை முறைக்கு கொண்டு வாங்க. பல அற்புதங்கள் தானாகவே நிகழும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஒரு 70% ஓடிட்டீங்க, உங்களுக்கு ஸ்டாமினாவே இல்லை, நான் தோற்று போக போகிறேன்னு நினைக்கிறீங்க, விழ போறீங்க. அந்த பூமிக்கும் உங்களுடைய உடலுக்கும் இந்த அளவுக்கு தான் இடம் இருக்கு. ஆனால் அந்த யூனிவர்ஸ் வந்து உங்களை லிஃப்ட் பண்ணிவிடும். அந்த யூனிவர்ஸோட எனர்ஜி மிராக்கிள்ஸ் வந்து உங்களை லிஃப்ட் பண்ணிவிடும், உங்களை காப்பாற்றும். இது நம்பிக்கையான ஒரு விஷயம். நீங்கள் Manifestation பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஜேர்னல் பண்ணுறது மட்டுமே Manifestation கிடையாது. ஒரு விஷயத்தை ரிப்பீட்டடாக சொல்கிறது மட்டுமே Manifestation கிடையாது. இதுக்குள்ளே பெரிய மோட்டிவேஷ்னலும் இருக்குது, பெரிய சயின்ஸும் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே சேர்ந்தால் மட்டும்தான் Manifestation நிகழும். Thank you so much.